ஹலோ கைஸ், நம்ம ilakkiya சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, இப்போ இந்த ஒரு நேரத்தில் நம்ம கௌதம் வந்து வீட்டை விட்டு போயிட்டான். இந்த டைமில் இவளுக்கு என்ன எங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி என்ன பண்ணுறாங்கனாக்கா, எப்படியாவது இந்த இலக்கியாவை இந்த டைம்லையும் வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து போடுறாங்க. எப்படியோ அஞ்சலி ஆரம்பிச்சுட்டா நம்ம முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டு பண்ணும்போது தான் வந்து இந்த இலக்கியாவோட தம்பி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கனாக்கா, அக்கா மாமா இந்த மாதிரி வந்து தனியாக உக்காந்துட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம ilakkiya அப்போ தான் விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீ அங்கேயே இரு, நான் வந்து இப்போ கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ilakkiya அலற அடிச்சுட்டு வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா தான் வந்து தெரியுது நம்ம கௌதம் வந்து ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு, இந்த டைமாவது வந்து என் அம்மா அப்பா யாருன்னாவது உண்மை உனக்கு தெரியுமா, அதாவது மட்டும் சொல்லிடு ilakkiya அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து ilakkiya கையை பிடிச்சிட்டு வந்து கேட்குறாரு. கேட்டதுக்கு நம்ம இலக்கியாவால் இதுக்கு மேலே நம்ம மறைச்சி இன்னும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு எந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாதுன்னு வந்து நினச்சோமோ அந்த எல்லா விஷயமும் வந்து இப்போ தெரிஞ்சிருச்சு. அதனால நம்ம கௌதம்க்கு உண்மையை சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா யாருன்றதை வந்து சொல்லி புரிய வச்சு அவங்கள வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ilakkiya சொல்கிறாங்க, எஸ்எஸ்கே தான் உங்கள் அப்பா, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வேலைக்காரியாக வேஷம் போட்டிருக்க அந்த ரேவதி தான் உங்கள் அம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ilakkiya சொல்லிடுறாங்க. சொன்னதுமே வந்து நம்ம கௌதம்க்கு ரொம்ப வந்து மனசு கஷ்டமாயிடுது. இவ்வளோ நாளாக நம்ம அம்மா ஒரு வேலைக்காரி மாதிரி நடந்துட்டு இருந்தோமே, வேலைக்காரியை வீட்டில் வச்சுட்டு இருந்தோமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ நேராக நம்ம கௌதம் வந்து அலறி அடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போனாக்கா நம்ம கௌதம் வந்து ரேவதி ரேவதின்னு வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து நம்ம ரேவதியும் வராங்க. வந்ததுமே வந்து என்னாச்சுப்பா ஏதாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கேட்குறாங்களோ இல்லையோ, நம்ம பைரவி சும்மாவே ஆக்ஷனை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து என்ன நடக்குது, ஏ ilakkiya என்னடி பண்ண, எதுக்கு இப்போ கௌதம் வந்து இப்படி கத்துறான் அப்படின்னு வந்து சொல்லும்போது, இல்லை அவங்க அப்பா அம்மா யாருன்ற ஒரு உண்மையை வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொன்னதும், ஏன்டி இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி ilakkiya வந்து அடிக்க போனாங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்போ அந்த கௌதம் வந்து அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சதும் அங்கே போயிடுவாங்க இல்லைங்களா, அப்படி போகக்கூடாதுன்னு ஒரு விஷயத்துக்காக இப்படி சொன்னாங்க. நீங்கள் என்னவே வந்து வீட்டை விட்டு போக சொன்னீங்க, இதுக்கு மேலே நான் என் வீட்டுக்காரர் கூட தான் இருக்க போகிறேன், இந்த வீட்டில் எனக்கு என்ன வேலை இருக்குது, அவர் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ilakkiya வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதி கூட்டிகிட்டு நம்ம கௌதமும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. இப்போ இந்த ரேவதியோட வீட்டுக்கார் யார், கௌதமோட அப்பா யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம கௌதம் வந்து தேட போகிறாரு. இப்போ இந்த பைரவிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா, இந்த அஞ்சலி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண விஷயத்துக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.